ஆறு மாதங்கள் பனியில் மூடியிருந்த கேதார்நாத் கோவில் அட்சய திருதியிலிருந்து பக்தர்கள் தரிசிக்க திறக்கப்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் சிவபக்தர் கடுமையான நடைப்பயணமாக சிவனை தரிசிக்க கேதார்நாத்தை அடைந்தபோது பனிக்காலம் என்பதால் கோவிலின் கதவுகள் மூடப்பட்டன. அவர் பூசாரியிடம், மாதக்கணக்கில் நடந்து வந்துள்ளேன், தயவு செய்து கடவுளை தரிசிக்க அனுமதியுங்கள் என கெஞ்சினார். அவர், இங்கு ஒரு விதி உள்ளது, மூடப்பட்ட கோவில் ஆறு மாதம் கழித்துதான் திறக்க முடியும், ஆறு மாதம் கழித்து வாருங்கள் என்று கூறிவிட்டு சென்றனர். இரவு வர பசியாகவும் தாகமாகவும் உணர்ந்தார். அப்போது ஒரு sannyasi அவரிடம் வந்து நடந்ததை கேட்டுக்கொண்டு உணவும் கொடுத்து தூங்குங்கள் என்றார். திடீரென சூரிய ஒளியால் கண்கள் திறந்தன. sannyasi யை தேடினார். ஆனால் அவர் இல்லை. பூசாரி கோவில் திறக்க வருவதைக் கண்டு வணங்கினார். அவரை அடையாளம் கண்டு, நாங்கள் ஆறு மாதங்களுக்கு பிறகு இன்றுதான் வருகிறோம், நீங்களும் ஊருக்கு போய்விட்டு இன்று வந்தீர்களா என்றார். பக்தரோ, இல்லை, நேற்று நீங்கள் சென்ற பிறகு இரவில் இங்கேயே தூங்கிவிட்டேன் என்றார். பக்தர் sannyasi யுடன் சேர்ந்து சாப்பிட்டு பேசிய விஷயத்தை கூற அவர்கள் மெய்சிலிர்த்து போய், sannyasi வடிவில் வந்தவர் சாட்சாத் சிவனே ஆவார். இறைவனை தரிசனம் கண்ட நீங்கள்தான் உண்மையான பக்தன். சிவன் தனது சக்தி மூலம் உங்கள் காலத்தை சுருக்கி இரவாக மாற்றினார் என்று கூறி பக்தியுடன் கோவிலின் கதவுகளை திறந்து சதா சிவலிங்கத்தை தரிசிக்க வைத்தார். இதுபோல் பல ஆச்சரியமான கதைகள் கொண்ட கேதார்நாத் கோவிலை பற்றி முழுமையான வரலாறு மிக தெளிவாக பதிவிட்டுள்ளேன். கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்து சிவனை உணருங்கள். ஓம் நமச்சிவாயம்.